சிவன்மலை ஆண்டவனின் அருளால் நம்ம எல்லோருமே எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு இறைவனிடம் மனமார பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். நாம் இந்த பதிவில் பாருங்க, இப்போ சிவன் மலையில porul mattram நடந்திருக்கு. அந்த பொருள் மாற்றத்தால உலகிற்கு நடக்க இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, இதுவரைக்கும் நடந்த மாற்றத்தால உலகத்துல என்னெல்லாம் நிகழ்வு நடந்துச்சு, இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் நாம பாருங்க இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவன்மலை இப்போ உத்தரவு பெட்டியில பாருங்க, porul mattram நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு பிறகு இந்த பொருள் மாற்றமான நிகழ்வு நடந்திருக்கு. எப்பொழுதுமே இந்த ஆலயத்துல porul mattram நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும்போது உலகத்துல ஒரு விஷயம் கட்டாயம் நடக்கும். இதனை உலகிற்கு முன்கூட்டியே முருகன் உணர்த்துவதா எல்லா மக்களாலும் நம்பப்படுது. அந்த வகையில இப்போ இந்த உத்தரவு பெட்டியில கடல் நீர் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்படுது. இந்த கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில உலகத்துல என்ன மாதிரியான நிகழ்வு ஏற்படும், அது நல்லதா இல்ல ஏதாவது ஆபத்து தரக்கூடிய விஷயமா அப்படின்னு மக்களால ஒரு கணிக்க முடியாத வகையில இந்த porul mattram இப்ப நடந்திருக்கு. இந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜை செய்யக்கூடிய இந்த நிலைமையில மக்களோட கருத்து அப்படிங்கிறது உலகத்துல ஏதாவது நீரால ஆபத்து வருமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நகர்ந்த நிகழ்வு அந்த மாதிரியான விஷயத்தை யோசிக்க வைக்குது. முருகனோட அருளால உலகத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம நன்மை நடக்க நாமளுமே முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட மன முருகனை மனமாற நினைச்சிட்டு ஒரு பிரார்த்தனையை சொல்லிட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க. முருகனின் அருளால் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களோட வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்களுமே முருகனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்க முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம், உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீமைகள் விலகவும் கண்திருஷ்டி கோளாறுகளிலிருந்து விலக்கு பெறவும் நினைச்சீங்கன்னா கருங்காலியாலான பொருட்களை உபயோகம் செய்யறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுது. முருகனின் பரிபூர்ண அருளையுமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த கருங்காலியை நீங்க தொடர்ந்து பயன்படுத்தினா நன்மைகளையும் நல்ல முன்னேற்றையும் நீங்க உங்களோட வாழ்க்கையில பெற முடியும். ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி ஒரிஜினல் கருங்காலியை குறைந்த விலையில நிறைந்த தரத்துல வாங்கிக்கலாம். எல்லா வகையிலுமே இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடியதா இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஃபோன் பண்ணி நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். சிவன்மலை ஆண்டவனின் உத்தரவால இப்ப நடந்திருக்கும் நிகழ்வால என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்னு வாங்க நாம இப்ப பார்க்கலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொன்னாலே பக்தரோட கனவுல முருகப்பெருமான் தோன்றி அவர் சொல்ற தகவலின் அடிப்படையில அங்கு பொருள் வைக்கப்படும். இந்த பெட்டி திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயம் பாருங்க, காலம் காலமா தெய்வத்தோட கட்டளையின் பிரதிபலிப்பா நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் மூலம் உலகிற்கு வரவிருக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே நாம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பக்தர்கள் ரொம்பவும் நம்புறாங்க. அந்த மாதிரி நிறைய நிகழ்வும் நடந்திருக்கு.
உத்தரவு பெட்டியின் வரலாறு அப்படின்னு சொன்னாலே பக்தரோட கனவுல முருகன் தோன்றி அவர் சொல்ற தகவலின் அடிப்படையில இந்த விஷயம் தொடங்குது. காலங்காலமா தெய்வத்தின் கட்டளையை இந்த ஒரு விஷயம் பிரதிபலிக்குது. பக்தர்கள் இந்த பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருளின் மூலம் உலகிற்கு வரக்கூடிய நிகழ்வுகளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்புறாங்க. பக்தர்கள் இந்த பெட்டியில தற்போது வைக்கப்பட்டிருக்கும் பொருள்கள் எதிர்காலத்துல நிகழ்வுகளை குடிக்கும் அப்படின்னு நம்புறாங்க. எடுத்துக்காட்டா சில சமயத்துல கற்பூரம் மற்றும் பிர பிரம்பு, விபூதி மற்றும் திருப்புகழ் புத்தகம் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மஞ்சளும் வச்சு பூஜை செஞ்சாங்க. இந்த மஞ்சள் வைக்கப்பட்டிருந்த போது தாங்க இந்த கொரோனா வந்துச்சு. அப்பெல்லாம் நம்ம அதிகமாக பாருங்க மஞ்சளை தான் பயன்படுத்தியிருப்போம். அதே போல நிறைய விவசாயிகளோட மனம் மகிழும்படி ஒரு முறை நெல் வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. அப்போ நெல்லின் விலை உயர்ந்து விவசாயிகள் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்த கோவில்ல பதினெண் சித்தர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய சிவவாக்கியர் இந்த மலையில வந்து தங்கி முருகப்பெருமானுக்காக கோவில் கட்டி வழிபட்டு வந்ததா சொல்லப்படுது. சிவன்மலை கொங்கு மண்டலத்துல பழம்பெரும் கோவில்கள்ல ஒரு கோவிலா திகழுது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குது. அது மட்டும் இல்லாம இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவனிடம் நாம மனமாற பிரார்த்தனை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். திருமண தடை நீங்கும். அந்த நபரின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்துமே தீரும். சிவன்மலை ஆண்டவனின் அருள் அங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களாலும் நம்பப்படுது. நிறைய மக்கள் வந்து சிவன்மலையை நோக்கி இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்க ஏற்கனவே சிவன்மலை சென்று முருகனின் அருளை பெற்றவங்களா இருந்தா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. எவ்வளவு பேர் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவை பெட்டியை பார்த்துருக்கீங்க, எவ்வளோ பேர் ஆண்டவனின் அருளை பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறத நாம இந்த கமெண்ட் வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த சிறப்புமிக்க கோவிலின் தல வரலாறு பற்றி நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை நாம இப்போ பார்க்கலாம். அருள்மிகு சிவன்மலை சுப்பிரமணியர் திருக்கோவில் பக்தர்களால் ரொம்பவுமே நேசிக்கக்கூடிய ஒரு தலமாக இருக்குது. இது வந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் அருணகிரி நாதரால் திருப்புகழில் பாடப்பட்ட பெருமை கொண்ட முருகப்பெருமானின் திருத்தலமாக விளங்குது. தல இறைவன் சுப்பிரமணிய சுவாமி, தல இறைவி வள்ளி மற்றும் தெய்வானை. இந்த தல விருஷம் தொரட்டி மரமாக அமைஞ்சிருக்கு. இந்த தல தீர்த்தம் காசி தீர்த்தம். இங்கு சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழா அப்படின்னு பார்த்தா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம் இது ரொம்பவுமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய திருவிழாவாக பார்க்கப்படுது. சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் சிவன்மலையில் அமைஞ்சிருக்கு. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற பெருமை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. பாட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதியாகவும் பார்க்கப்படுது. இந்த ஆலய மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தரக்கூடிய அமைப்புல இருக்கிறாரு. பால்வளம் மிக்க வனத்துல கோவில் இருக்கிறதுனால நல்ல மங்கை உடனமர் ஸ்ரீனிவாசர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியா இருக்கிறாரு. மலை சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேரு மலையை வில்லா பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய ஒரு பகுதி இங்கு விழுந்ததாகவும் அதுவே சிவன்மலை என சொல்லப்பட்டதாகவும் மக்களால் நம்பப்படுது. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலமும் இதுதான். வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறு சொல்லுது. அதனால்தான் இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தராரு. இந்த சிவன்மலை கோவில்கள்ல சிறப்புகள்ல ஒன்று, பிரசித்தி பெற்ற ஒன்று ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மனிதர்களால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், மகிழ்ச்சியை, இது எல்லாமே மனிதருக்கு வரக்கூடிய இன்பம் துன்பம் இது எல்லாத்தையுமே முன்னதாகவே உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவன் பக்தர்களின் கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யும்படி கூறுவார். அதன்படி சுவாமியிடம் உத்தரவு கேட்ட பின்னர் தான் அந்த உத்தரவை பூசாரி செயல்படுத்துவார். உத்தரவானதும் குறிப்பிட்ட பொருள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்படும். மற்றொரு பக்தரின் கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும்படி பழைய பொருளை அந்த கண்ணாடி வேலையில் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்படும். இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை செஞ்சா திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை, நோய் பாதிப்பு இது எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான மலையா இந்த மலை அமைஞ்சிருக்கு. வக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, அதிலிருந்து நீங்க விடுபட்டு நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பை உண்டாக்கலாம். சனி பகவான் தனி சன்னதியில் இருக்கிறாரு. மலை மேல் சுரலோக நாயகி சமேத ஐஸ்வர்யர் எழுந்தருளி காட்சி தரார். காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து கொண்டால் காய்ச்சல் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற திருத்தலத்துல இல்லாம இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் நடக்கும். மற்ற திருத்தலத்துல முதல் வழிபாடு பிள்ளையாருக்கே நடக்கும். நவ கிரகத்தில் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தபடி நிற்பது ரொம்பவுமே தனி சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்க முடியும். அணையாத தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது இன்னுமே ரொம்பவுமே சிறப்பு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்த கேட்டு ஆச்சரியப்படுவீங்க. அது என்னன்னா, திருநள்ளாறு போய் சனீஸ்வரனை தரிசனம் செய்யறதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபாடு செய்யறதும் இந்த ரெண்டு இறைவனை தரிசனம் செஞ்ச புண்ணியத்தை ஒரே இடத்துல நீங்கள் சிவன் மலையில வந்து சுவாமியை தரிசனம் செய்வதன் மூலம் நீங்கள் அந்த அமைப்பை பெற முடியும். கிரக தோஷங்கள் நீங்கி நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பை நீங்கள் சிவன்மலை வந்தால் பெற முடியும். சிவன்மலை ஆண்டவனின் அருளால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவன்மலை முருகனிடம் பிரார்த்தனையும் சொல்லிக்கிறோம். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நன்மை பிறக்கும், கவலைப்படாதீங்க. கவலைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.